மசால் வடை மசால் வடை தாயா, அரும் சுவையின் நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
ഉഴുന്ന് വട അല്ല, ആ ഇത് നാട്ടിൽ വന്ന് പത്ത് രൂപ, ചായക്ക് പത്ത് രൂപ, ഇരുപത് രൂപ.
ஆ, உளுந்து. இதோட ப்ரைஸ் எவ்வளோ? ஆஹா ம் ம் இருபது ரூபா.
അങ്ങ് തമിഴ്നാട്ടിൽ
தமிழ்நாட்டிலையும் இருபது ரூபா தான். ஒரு சாய் பத்து ரூபா, ஒரு வடை பத்து ரூபா. இருபது
ഇവിടെ ദുബായിൽ വന്ന് ഒരു ദറംസ്, ഒരു ചായക്ക് ഒരു ദറംസ്, വടയ്ക്ക് ഒരു ദറംസ്.
ஒரு வ ம் வடைக்கு ஒரு தராம்ஸ், ரெண்டு தராம்.
ആ
அப்போ நான் துபாயில் ஒரு டீ கடை போடலான்னு இருக்கேன். கொஞ்சம் ஐடியா இருந்தால் கொடுங்களேன்.
ആ നല്ല ഐഡിയ, നല്ല ഐഡിയ, നല്ല ഐഡിയ. നമ്മൾ ക്യാമ്പ് ഏരിയയിലൊക്കെ ഓപ്പൺ ചെയ്താൽ നല്ലതായിരിക്കും.
ஆ, லேபர் கேம்ப் இருக்கிற இடத்துல ஓப்பன் செய்ய நல்லா போகும்.
ക്യാമ്പ് ഓപ്പൺ ചെയ്താൽ നല്ലതായിരിക്കും. ആൾക്കാർ കൂടുതൽ വട നല്ല ടേസ്റ്റായി കൊടുത്തിട്ടാ നല്ല ആൾക്കാർ.
ஆஹா, நல்ல ஆள்காரெல்லாம் கூட வரும். ஒரு நாளைக்கு எத்தனை சாய் செல்லாக்கி நமக்கு லாபம் கிட்டும்?
ഒരു നാളേക്ക് നൂറ്റമ്പത് ഇരുന്നൂറ് ഇതാക്കിയ വടയും പോയിണം.
இரநூறு சாய், இரநூறு வடை இரநூறு சாய் போதும் போதும்.
ഇരുന്നൂറ് ച പോതും.
நானூறுரூவா, நானூறு தராம்ஸ் ஒரு நாளைக்கு மதி போதும்.
നാനൂറ് ഒരു നാളേക്ക് പോതും.
ம் உங்களுக்கு வடை போடுறது தெரியுமா?
വട പോതും.